Hello T N thirty-nine மக்களே, ஸோ இஸ்லாமியருக்கான சகுர் உணவு வழங்கக்கூடிய இடத்துக்கு தான் நம்ம வந்திருக்கிறோம். இந்த இடத்தோட லொகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீசக்தி தேட்டர்ல இருந்து சிடிசி போற வழியில ரைட் சைட்ல அஜந்தா மஹால்ல வந்து இந்த ப்ரோக்ராம் நடந்துட்டு இருக்குது. ஸோ இந்த சகுர் உணவு ஏற்பாடுக்கு வந்து இவங்க எந்த ஒரு சார்ஜஸும் வாங்குறது இல்லை.
இஸ்லாமியர் வந்து ஒவ்வொரு வருடமும் வந்து முப்பது நாள் வந்து நோன்பு வைப்பாங்க. நம்ம தொழில் நகரமா இருக்கிறனால வெளி மாநிலத்திலிருந்தும் வெளி மாவட்டங்கள்ல இருந்தும் வந்து இங்க வந்து தங்கி இருந்து வேலை செய்யறவங்க நோன்பு வைக்கும்போது அவங்களுக்கு வந்து சகரு உணவுக்கு வந்து ஒரு தட்டுப்பாடான சூழ்நிலை உருவாச்சு. ஆனா இது வந்து ரொம்ப காலமா வந்து நம்ம காதர்பேட்டை பள்ளிவாசல்ல செஞ்சுட்டு இருந்தாங்க. அப்ப அவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னு கேட்டீங்கன்னா, இடையில வந்து நம்மளை வந்து ஒரு ரெண்டாயிரத்தி பதினேழாவது வருஷம் வந்து நம்ம குர்பானி ட்ரஸ்ட்ல வந்து ஒரு அந்த காலகட்டத்தில் இருந்த நிர்வாகம் வந்து எங்கள்கிட்ட கேட்டாங்க, இந்த மாதிரி நீங்க வந்து இந்த பக்கம் ஏதாவது ஒண்ணு பண்ணுனீங்கன்னா இந்த பக்கம் இருக்கிற மக்களை வந்து அங்க வர வேண்டியது இருக்கு, அதுல தூரம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ரெண்டாயிரத்தி பதினேழுல வந்து நம்ம என்ன பண்றோம்னு கேட்டீங்கன்னா, சகர் உணவுக்கு வந்து ஏற்பாடு பண்ணலான்னு சொல்லி ஏற்பாடு பண்ணும் போது அந்த இடத்த பத்தி இடம் எங்க பண்றது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வரும்போது அஜந்தா மகாலோட ஓனர் வந்து எங்களை கூப்பிட்டு இந்த மாதிரி நீங்க இடம் தொலாவிட்டு இருக்கிறதா நான் கேள்விப்பட்டேன், என்னோட மண்டபத்தை என்ன பண்றேன் ஒரு மாசத்துக்கு இந்த மண்டபம் வந்து ஒரு மாசத்துக்கு நீங்களே என்ன பண்ணிக்கிங்க பயன்படுத்திக்கிங்க, அதுக்கு வாடகையும் வேண்டாம், கரண்ட் பில்லு வேண்டாம், எந்த கட்டணம் வேண்டாம்னு சொல்லி என்ன பண்றாரு ஒப்படைச்சிடுறாரு.
ஆமா, கண்டிப்பா. ம். பயன்படுத்திக்கங்க. ஓகே ஓகே. அல்ஹம்துலில்லாஹ்.
இதுவா ஒரு பியூட்டி என்னன்னு கேட்டா, அதுபோக வந்து அவர் வந்து ஒரு பெரிய செலவு அவர் ஏத்துக்கிட்டு இருந்தார்.
ஏத்துக்கிறேன்.
ரெண்டா வந்து தரமான உணவு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்ல என்ன பண்றோம்னு கேட்டீங்கன்னா, எல்லாமே வந்து ஹைஜீனிக் ஃபுட்டு. நீங்க ஃபுட்டெல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லாம் ஆமா எல்லாமே வந்து என்னன்னா ஆஹ் இயற்கையான முறையில எந்த விதமான கெமிக்கலு இந்த மாதிரி கலப்பட கலரு பொடிகள் கலப்படம் இல்லாத உணவுப் பொருள், செக்கில் ஆட்டின எண்ணெய்.
கண்டிப்பா பாத்துங்கக்கா. அப்புறம் எங்க ஒரு மூணு இதுல கழுவிட்டு இருக்கீங்க இல்லைங்க, அது என்னதுங்கக்கா அது?
அதாவது ஃபர்ஸ்ட் ரோ போ போகுது பாத்தீங்களா, அந்த ஃபர்ஸ்ட் ரோல வந்து ரொம்ப நார்மல் வாட்டர், அதுல ஒரு தடவை பிளேட் எடுத்து கழுவுவாங்க.
ஆமாங்கக்கா. ம்.
அடுத்தது சோப் ஆயில், அதுல விட்டு கழுவுவாங்க. அதுக்கடுத்து வந்து அந்த கீழே வந்து நம்ம அடுப்பு செட் பண்ணியிருக்கிறோம் லெமன் வாட்டர், அதுல வந்து லெமன் புழிஞ்சுட்டு அந்த அடுப்பு எரியிற சூட்ல அந்த தட்டை போட்டு எடுக்கும் போது தட்டு வந்து என்ன ஆயிரும், நல்லா ஃப்ரெஷ் ஆயிரும்.
ம். சுத்தமாயிரும். இது வந்து ஜக்காத்துல வந்து சேருமா?
ஜக்காத்து நிதி இதுல கம்பல்சரி, இதுல ஜக்காத்து நிதி சேராது. இது வந்து காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்ப வந்து ஜக்காத்து கொடுக்கறவங்களும் இதுல சாப்பிட வேண்டிய சூழ்நிலை வரும், ஜக்காத்து வாங்க வேண்டியவங்களும் கொடுக்கற சூழ்நிலை சாப்பிட வேண்டிய சூழ்நிலை வரும். அதனால இந்த ஜக்காத்து நிதி வந்து நம்ம என்ன பண்றது இல்லை, நம்மளுடைய ரசீது புக்லயே பிரிண்ட் பண்ணியிருக்கிறோம்.
கண்டிப்பா.
அதாவது இந்த நீங்க கொடுக்கக்கூடிய இந்த சகர் உணவுக்காக நீங்க கொடுக்கக்கூடிய பொருளோ பணமோ ஜக்காத்து நிதியில் சேராது அப்படின்னு. டெய்லியும் ஆஹ் மகரிப் தொழுகை ஏழு மணிக்கு பின்னால வந்து நம்ம சர்தார் ராஜியார் கடைன்னு பள்ளிவாசல் கிட்ட இருக்கும். அங்க என்ன உண்டுன்னு கேட்டீங்கன்னா, மகரிப் தொழுகை பின்னால் இருந்து நைட்டு பதினோரு மணி வரையும் டோக்கன் கொடுத்துருவோம். அந்த டோக்கன் வந்து எத்தனை டோக்கன் போகுதுங்கிற எண்ணிக்கையை வச்சு இங்க வந்து உணவு ப்ரிப்பேர் பண்ணிடுவோம்.
இப்போ வந்து கண்டிப்பா இங்க வரக்கூடிய டோக்கன் இருக்கணுங்கிறீங்க. ஏன்னா ஒரு ஆள் ரெண்டு ஆள் டோக்கன் வாங்கல, ஒருவேளை இங்க வரக்கூடிய சூழ்நிலை அமைஞ்சிருச்சுன்னா
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. டோக்கன் ஒரு ஆயிரம் பேர்த்துக்கு போகுதுன்னா நம்ம வந்து ஒரு நூறு பேர்த்துக்கு லஞ்ச் வந்து எக்ஸ்ட்ரா ப்ரிப்பேர் பண்ணிடுவோம். ஏன்னா வாலண்டியர் இருக்கிறாங்க, யாராவது வந்து டோக்கன் வாங்க வருவாங்க. ஆனா இங்க வந்து யாரையும் நாங்க இதுவரை ஆண்டவன் கிருபையில ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து இதை செய்யறோம். ஆஹ் சாப்பாடு இல்லாம நாங்க யாரையும் திருப்பி காட்டினது இல்ல.
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
நாங்க வேணா சாப்பிடாம இருந்திருக்கிறோம்.
இல்லைங்க,
திருப்பூர் மார்க்கமாக ரயிலோ பஸ்ஸோ அல்லது வந்து வேற காரு இதுல எல்லாம் வந்து பிரயாணத்துல இருக்கிறவங்க வந்து நாங்க வந்து ஒரு வாட்ஸ்அப் வச்சிருக்கிறோம். இப்ப யாராவது வந்து அவங்களுக்கு உணவு தேவைன்னா நம்ம சமூக வலைதளங்கள்ல வந்து நம்ம உணவு கொடுக்கற வந்து போட்டு வச்சிருக்கிறோம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
இதுக்கு நம்பருக்கு போன் பண்ணி சொன்னாங்கன்னா நாம என்ன பண்ணிடுவோம்னு கேட்டீங்கன்னா, அவங்களுக்கு இப்ப ரயில்ல போறாங்கன்னா அவங்களுக்கு வந்து தனி பார்சல் ரயில் பயணிகளுக்கு, அதாவது அவங்களுக்கு வந்து வாட்டர் பாட்டிலு, சாப்பிட்ற தட்டு, இது எல்லாமே என்ன பண்ணுவோம் ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருப்போம். அவங்க வந்து ரயிலை விட்டு இறங்குறது மட்டும் இல்ல, கோச்சை விட்டு அவங்க வெளியே வர வேண்டியது இல்ல. அந்த கோச்சிலேயே கொண்டு போய் அவங்களுக்கு என்ன பண்ணிடுவோம், உணவை கொடுத்துருவோம்.
சூப்பர்.
இப்ப கார்ல போயிட்டு இருக்கிறாங்க, ஊருக்குள்ள வர முடியலங்கிற சூழ்நிலையில செக் போஸ்ட்ல நிக்க சொல்லி அந்த இடத்துல என்ன பண்ணிடுவோம், நாம வந்து அந்த செக் போஸ்ட்ல கொண்டு போய் கொடுத்துருவோம். அடுத்தது பாத்தீங்கன்னா மருத்துவமனையில தங்கி இருக்கிறவங்க, அதாவது மருத்துவமனை ஊழியர்கள் அல்லது மருத்துவமனையில அட்டெண்டர், அதாவது ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லைன்னா அவங்களுக்கு துணையா நிக்கிற ஊழியர்களுக்கு, அல்லது வந்து அந்த அட்டெண்டருக, அப்புறம் மருத்துவக் கல்லூரிகள்ல மற்ற காலேஜுகள் ஹாஸ்டல்ல தங்கி இருக்கிறவங்க, பிரயாண விஷயமா வந்து தங்கும் விடுதிகள்ல தங்கி இருக்கிறவங்க, இவங்களுக்கு மட்டும்தான் என்ன பண்ணுவோம், பார்சல் வந்து அவங்களுக்கு மட்டும்தான் எலிஜிபிள்.
ம்
இங்க வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா டெய்லி வந்து நான்வெஜ் இருக்கும். அந்த நான்வெஜ் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா நான்வெஜ் செய்வாங்க. ஆனா வெஜ்ஜை பொறுத்தளவுக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா டெய்லி வந்து சாப்பாடு, சாம்பார், ரசம், பொரியல், அப்பளம், ஊறுகாய், டீ, பழம், மெடிசனு, இதெல்லாம் வந்து தயிர், மோர், இந்த மாதிரி ஐட்டம் எல்லாம் வந்து கம்பல்சரி முப்பது நாளும் கொடுப்போம். நான்வெஜ் மட்டும் மாறிட்டே இருக்கும். முப்பது நாள் ஆனா நான்வெஜ் இருக்கும்.
சூப்பர். ஸோ நம்ம நம்மளோட இஸ்லாமிய நண்பர்களுக்காக பார்த்தீங்கன்னா உணவு, சகர் உணவு சிறப்பாக ஏற்பாடு பண்றாங்க. இங்க உணவை தாண்டி வந்து வாழைப்பழமாகட்டும், டீ, காஃபி எல்லாமே கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ யாருக்கெல்லாம் பயன்படுதோ கண்டிப்பா வந்து இதை பயன்படுத்திக்கங்க. இவங்க கான்டாக்ட் நம்பர் அங்கே வந்து தரோம், லொக்கேஷன் பின் பண்றோம். ஸோ இந்த முப்பது நாள் இங்க வந்து கிடைக்கும்.
ஆமா.
சந்திக்கிற எல்லா பிரச்சனையும் ஒரே ஒரு பணத்தால மட்டும்தான் சரி பண்ண முடியுது.